Hi friends, welcome to our channel. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Bisibelabath செய்வது எப்படி, அதுக்கு தேவையான பொருள்லாம் வந்து இதெல்லாம் தான். உங்களுக்கு வேணால் எக்ஸ்ட்ரா காய்கறி கூட சேர்த்துக்கலாம்.
இது மட்டும் சாப்பாடு போட்டு சாப்பாடு
நான் வந்து குக்கர் வச்சுட்டு அதில் எண்ணெய் காஞ்ச பிறகு நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன்,
தாளிப்புலாம் இருக்குல்ல. அப்போ தாளிப்பு தனியாக போடணும்.
தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, பீன்ஸு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காவும் சேர்த்துக்கிறேன். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு வந்து வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஆல்ரெடி நான் வந்து அரிசி பருப்புலாம் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். கழுவி எடுத்துட்டேன். இப்போ இந்த இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் ஒரு கப் அரிசி எடுத்ததுனால வந்து நான் 4 கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறேன். நான் எந்த கப்பில் வந்து அரிசி எடுத்தேனோ அதே கப்பில் 4 கப்பு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 3 விசில் விட்ட பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து ரெடி ஆகிடும். இப்போ லைட்டாக இதை வந்து கரண்டி வச்சு கலரி விட்டுக்கலாம். குழைச்ச மாதிரி பண்ணிக்கலாம். இதோ நான் இந்த அளவுக்கு குழைச்ச மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கேஸ் அடுப்பில் வச்சு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கேஸை சிம்மில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
கடுகு சேர்த்துக்கிறேன் எண்ணெய் காஞ்சோன்னே. சீரகம் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா நான் 2 எடுத்துக்கிறேன். வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தாளிப்பை வந்து குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டால் Bisibelabath ரெடி. இதை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது கூட அப்பளம், ஊறுகாய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.